நண்பர்களே, இன்றைக்கி ஆயுத பூஜை. அதனால் நம்மக்கிட்ட இருக்கிற எலக்ட்ரானிக் கேட்ஜெட்லாம் ஒதுக்கி வச்சு இன்றைக்கி அதுக்கு நம்ம பூஜை பண்ண போகிறோம். ஸோ ஏகப்பட்ட எலக்ட்ரானிக் கேட்ஜெட் நம்மக்கிட்ட கிடக்கு. அதில் எது வேண்டுறது, எது தேவையில்லாதது அப்படின்னு பிரித்து தேவையில்லாத பழைய கடையில் போட்டு எவ்வளோ ப்ராஃபிட் வருதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி பூஜை பண்ணிடலாம் வாங்க. நம்ம மாடியிலேயே ஸ்டூடியோ மாதிரி வச்சதுனால அடிக்கடி மழை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே தண்ணி வந்துடுது உள்ளெல்லாம். ரொம்ப தண்ணி வந்துட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனாலே ஒரு நாள் என்ன பண்ணிட்டேன், பொருளெல்லாம் அப்படி வியாபாரக்க தூக்கி போட்டேன். இது எல்லாமே ஆகாத பொருட்கள், ஸ்பேருக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே பழைய இரும்பு கடை பல்லாவரம் சந்தையிலேருந்து எடுத்தது தான். எல்லாத்தையும் ஓரளவுக்கு எடுத்து வச்சாச்சு. இதை நம்ம இப்போ பிரிக்கணும். எது எது நமக்கு தேவைப்படுது, எதெல்லாம் நமக்கு தேவைப்படாது, திரும்ப காயலாங்கடையில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த சோனி ஃபோன் நம்ம அப்போ ரீஸ்டோரேஷன் பண்ணது. இது வந்து டிஸ்பிளே போச்சு, டிஸ்பிளே வந்து பிளாக்காக தெரியுது. மற்ற எல்லாமே okay, battery okay, board okay, எல்லாமே ஓகே. டிஸ்பிளே மட்டும் ஒரு மாதிரி இருக்குது. அதனால் வச்சுருந்தேன், இவ்வளோ நாள் கிடைக்குமான்னு வச்சுருந்தேன், இன்ன வரைக்கும் கிடைக்கவே இல்லை. இதனால நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது வந்து நமக்கு ஃப்யூச்சரில் தேவைப்படும்னு வச்சுக்கலாம். அப்புறம் இது பார்த்திங்கன்னா ஐஃபோன் 6s நினைக்கிறேன். ஆமாம், டிஸ்பிளே போயிடுச்சு, சாஃப்ட்வேர் இஷ்யூ. ஸோ இது நம்ம ரீஸ்டோரேஷன் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறோம். அப்புறம் இந்த ஐஃபோனும் பார்த்தீங்கன்னா இது ஐஃபோன் 3 சீரீஸாக அதுக்கு முன்னே வந்ததுன்னு தெரில. சிம் கார்டு போட்டுக்கலாம், கேமராலாம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி ஊற்றி போச்சு, ப்ளஸ் டிஸ்பிளே போயிடுச்சு, உள்ளே வந்து கோல்டு வந்துருக்கும். இது ஸ்பேருக்காக வச்சுருக்கேன், யாராச்சும் கேட்டால் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இது HTC Windows phone, இது வந்து டச்சு மட்டும் போயிடுச்சு, மித்த எல்லாமே பக்காவாக ஒர்க் ஆகும். அப்புறம் இது வந்து பேனாசோனிக்கோடது, இது வந்து மதர் போர்டு போயிடுச்சு. நம்ம பேட்ரி போட்டு என்ன தான் இன்புட் கொடுத்து பார்த்தாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகலை. ஸோ இது யூஸ் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். மேபி யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். சும்மா ஸ்பேருக்கோ இல்லைனா மெமரிஸ்க்காக வேணுன்னா வச்சுக்கோங்க. அப்புறம் இது வந்து சாம்சங் ஃபோன், நம்ம ரீஸ்டோரேஷன் பண்ணது. இதில் வந்து பார்த்திங்கன்னா டவர் கிடைக்க மாட்டேங்குது. இது ஆல்ரெடி சர்வீஸ் போயிட்டு வந்தது தான். எந்த சிம் போட்டாலும் டவர் காட்டல. அதனால் இது நமக்கு தேவையில்லை, பழைய கல்லில் போடணும். கொஞ்சம் கண்டிஷனில் தான் இருக்குது. அப்புறம் இது பார்த்திங்கன்னா டிரான்ஸ்அண்ட் மியூசிக் பிளேயரு நம்ம ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்துருந்தோம். இதில் பார்த்திங்கன்னா ஐசியிலேருந்து எனக்கு இன்புட்டே வர மாட்டேங்குது, பேட்ரி இல்லை, டிஸ்பிளேயும் பார்த்திங்கன்னா தண்ணி போன மாதிரி இருந்துச்சு. இது எதுக்கு யூஸ் இல்லைன்னு சொல்லி ஓரமாக வச்சுருக்கிறேன். இப்போ இது வந்து பிளாக்பெரி ஸ்பேருக்காக வச்சுருக்கிறேன். இது வந்து எல்ஜி ஃபோனுங்க. இது செமையான ஒரு எல்ஜி ஃபோனு. பின்னாடி தான் பார்த்திங்கன்னா பவர் பண்ணுற இருக்கும். இப்படி அனுப்புவோம், இப்படி அனுப்பணும்னு வச்சுக்கோங்களேன், ஃபோன் ஆன் ஆகும். இதில் வந்து mother board complaint, but display வந்து ஓகேவாக தான் இருக்குது. சரி, ஸ்பேர் என்னைக்காச்சும் கிடைக்கும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து கூகுள் ஹோம் மினி 2. ஸோ இது வந்து ரீஸ்டோரேஷன் பண்ணலாம், நம்ம நண்பர் ஒருத்தர் கொடுத்தாரு. ஆல்ரெடி ஒன்று நம்ம ரிப்பேர் பண்ணி வீடியோ போட்டோம். இது வந்து அடுத்ததாக எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நோக்கியா பேட்ரி, இது கண்டிப்பாக நம்ம யூஸ் ஆகும். அப்புறம் இது சோனி ஃபோன், நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து இந்த பட்டன் கேட்டிருந்தார். இன்ன வரைக்கும் நான் ஸ்பேர் தேடிட்டு இருக்கேன், கிடைக்கவே இல்லை. இது வந்து சைபர் ஷாட்னு சொல்லுவாங்க, கேமராலாம் பக்காவாக இருக்கும், அந்த மாதிரி ஒரு சோனி. அப்புறம் இது நோக்கியாவில் பழைய மாடல், டிஸ்பிளே மட்டும் தண்ணி போன மாதிரி இருக்கும். இது சாம்சங்கில் பழைய மாடல். இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நம்பர் தான் சரி பண்ணி கொடுத்தாரு. இதோட பேட்டரி பார்த்தீங்கன்னா ரொம்ப உப்பி போயிருந்துச்சு. இது வந்து ஒரு சைனா பிராண்ட் தான்.
ஆரம்பத்தில் வந்த ஃபோனு. நான் வந்து இதுக்கு வேறு பேட்ரி இன்பில்டாக போட்டேன். ஆனால் வந்து சார்ஜ் ஏற மாட்டேங்குது. சிசி போர்டு போயிடுச்சு போல். சார்ஜ் ஏறும்போது சவுண்டு வருது, வைப்ரேட் ஆகுது. ஆனால் சார்ஜ் வந்து இன்க்ரீஸ் ஆக மாட்டேங்குது. அந்த சார்ஜ் ஏற லோகவே காட்டலை. என்ன பிரச்சனைன்னு தெரியல. சிசி போர்டு பிரச்சனை தான் நினைக்கிறேன். ஸோ அவர்கிட்ட சொன்னேன், அவர் வந்து ரிப்பேர் பண்ண வேண்டாம் அப்படியே வச்சுக்கோங்கன்ட்டார். ஏன்னா இது வந்து ரொம்ப பழைய மாடலாக ரொம்ப ஹேங் ஆகும், அதனால். அப்புறம் இது பார்த்திங்கன்னா ஐஃபோனில் 4S model. இது பேட்ரி மட்டும் இல்லை, மற்றபடி டிஸ்பிளே மேலே டம்பர்லாம் போட்டுருக்குது, எல்லாமே பக்காவாக இருக்குது. பேட்ரி மட்டும் போடணும். ஸோ இது ஒரு டிஸ்பிளே இருக்குது, நம்ம இதுவும் சேம் தான் நினைக்கிறேன். இல்லை வேறு வேறு மாடல். அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒர்க் யூஸ் ஆகிறதுக்கு. அப்புறம் அதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ தேவையில்லை. இப்போ இது பார்த்திங்கன்னா PS4ஓட கண்ட்ரோலர். இது வந்து என்ன இஷ்யூன்னு தெரில. நம்ம சப்ஸ்கிரைபர் நம்பர் தான் சரி பண்ணி கொடுத்தாரு. நான் பேட்ரி போட்டு பார்த்தேன், சப்ளை எல்லாம் கொடுத்து பார்த்தேன், ஐசியெல்லாம் செக் பண்ணி பார்த்தேன், எல்லாமே பக்காவாக இருக்குது. ஆனால் போர்டுக்கு வந்து ஒரு சப்ளை போகல. இதை ரீஸ்டோரேஷன் பண்ணணும்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ ஒருத்தர் வந்து பவர் பேங்க் ரீஸ்டோரேஷன் பண்ணுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தார். ஸோ அவருக்காக நம்ம பவர் பேங்க் எடுத்துருக்குறோம். இதை வந்து நம்ம ரீஸ்டோரேஷன் பண்ணி ஒர்க்காக வைக்கணும். போக மிச்சம் எல்லாமே பார்த்திங்கன்னா குப்பை, இது தேவையே கிடையாது. இது எல்லாத்தையும் சேர்த்து ப்ளஸ் அந்த இரும்பு ரெக்கை அதையும் சேர்த்து நம்ம பழைய இரும்பு கடையில் போடணும். ஏன்னா நம்ம போன வாரம் தான் நம்ம வீட்டுக்கு ஃபேன் ஒன்று மாட்டினோம். ஃபேன் ரிப்பேராக போயிடுச்சு. அதனால் இந்த இதான் அந்த ஃபேனு. இந்த ஃபேனை வந்து அப்படியே வைக்கக்கூடாது, காப்பர் கம்பியை மட்டும் எடுத்து வைக்கணும். ஸோ இந்த ஃபேன் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா உள்ளே வந்து காயிலெல்லாம் போயிடுச்சு. நாங்கள் மாற்றலை, அப்படியே போட்டோம், ரொம்ப நாளாக போட்டோம். சரி சும்மா கிடைக்க இன்றைக்கி தூக்கி எறும்பு கடையில் போட்டுறான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம பழைய ரூமில் இருக்கும்போது எடுத்ததுங்க. இங்கே பாருங்கள், ஒரு ஆப்பிள் டேப்லெட் இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு ஜென்ரேஷனோடது, 64 GB inbuilt memory. இதுக்கு வந்து பேட்ரி போயிடுச்சு, அதனாலே நம்ம மாற்றாம இருந்தோம். மற்றபடி டிஸ்பிளே டச் எல்லாமே பக்காவாக இருக்கும். இங்கே ஒரு மூலையில் பார்த்தீங்கன்னா கீபோர்டு மட்டும் தனியாக கிடக்கும். கீபோர்டு, மவுஸு. நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம லேப்டாப்பை ஒரு கம்ப்யூட்டராக மாற்றி வச்சுருந்தோம்ல, மானிட்டர் மாற்றி, அதுக்காக வாங்கினது. இது பல்லாவரம் சந்தையிலேருந்து 10 ரூபாய்க்கு வாங்கினேன். நல்லா ஒர்க் ஆகும், லைட்டெல்லாம் எரியுங்க. மெக்கானிக்கல் கீபோர்டு. பட்டு அந்த பிசியை வந்து நம்ம லேப்டாப்பாக மாற்றினதுக்கப்புறம் இதை நான் யூஸ் பண்ணல, அப்படியே போட்டேன். இந்த மவுஸும் பார்த்தீங்கன்னா கேமிங் மவுஸ் தான், செமையாக இருக்கும். ஒரு பட்டனு, இந்த கண்ட்ரோலரு சைடில் வந்து இருந்தால் இப்படிலாம் இருக்கா, செமையாக இருக்கும் இதெல்லாம். இவ்வளோ ஒர்த்தாக இருக்கிற இந்த ரெண்டையும் எதுக்கு நான் இப்படி போட்டு வச்சுருக்கேன்னா, இப்போதைக்கு நம்ம லேப்டாப் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், அதை வெளியே கேரி பண்ணிட்டு போகிறோம். அதனால் இந்த ரெண்டுமே இப்போதைக்கு தேவைப்படலை, அதனால் ஓரத்தில் போட்டு வச்சுருக்கிறேன். சீக்கிரமே நம்ம வந்து பிசி பில்டு பண்ணலான்ட்டு இருக்கிறேன். பல்லாவரம் சந்தையிலேருந்து கலெக்ட் பண்ணி ஒரு பிசி பில்டு பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதுக்கு மாட்டிக்கலான்னு சொல்லிட்டு ஓரமாக இருக்குது. நம்ம கபோர்டை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்கள், உள்ளுக்குள்ளே வந்து இது வந்து ஆர்டினோ காலேஜ் படிக்கும்போது நான் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆர்டினோ வச்சு ப்ராஜெக்ட் பண்ணுறது இப்போல்லாம் எப்போயாச்சும் தோணுச்சுன்னா பண்ணுவேன். இங்கே பாருங்கள், ஸ்மோக் டிடெக்டிங் சென்சார். இதுவும் ஒரு டைப்பான ஸ்மோக் டிடெக்டிங் சென்சார் தான். ஸோ ரெண்டுத்தையுமே ஸ்மோக் டிடெக்ட் பண்ணுறது, இல்லை கேஸ் ஏதாச்சும் லீக் ஆச்சு அப்படின்னா அதை டிடெக்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது என்ன ப்ராஜெக்ட்கானதுன்னா, ஆர்டினோ யூஸ் பண்ணி நம்ம வீட்டில் வந்து கேஸ் லீக் ஆகுது, இப்போ நம்ம எங்கேயாச்சும் வெளியே போயிருக்கிறோம் அப்படிங்கும்போது கேஸ் லீக் ஆகுது அப்படின்னா இந்த சென்சார் வந்து டிடெக்ட் பண்ணி நமக்கு மைக்ரோ கண்ட்ரோலர் மூலமாக ஒரு சில காம்பனன்ட்ஸ் மூலமாக அந்த ஃபோனுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அலாரம் ரிசீவ் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன மினி ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு தான் அதெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். ஸோ இதாங்க ஆர்டினோ மைக்ரோ கண்ட்ரோலர். இதில் வந்து நம்ம கோடிங் மூலமாக காம்பனன்ட்ஸ் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இன்புட் கொடுத்து அவுட்புட் வாங்கி இந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து நிறையா மினி ப்ராஜெக்டில் யூஸ் பண்ணுவாங்க. இதை பற்றி செப்பரேட் வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இதை பற்றி ஒரு சீரிஸும் போட ஆரம்பிக்கலாம். அப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு உண்டியல் இருக்குது. உள்ளுக்குள்ள கொஞ்சம் காசு போட்டு வச்சுருப்பேன். அப்புறம் இந்த பேக் போல் தான் பார்த்தீங்கன்னா பிஎஸ்பி, சோனி பிஎஸ்பி இருக்குல்ல, அதுக்கான ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே இருக்கும். பார்த்தீங்கன்னா ரெண்டு டிஸ்பிளே எல்லாமே பிஎஸ்பியில் வேறு வேறு மாடலோட டிஸ்பிளே. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா மதர் போர்டு, அந்த பாடி. அப்புறம் இது ஒரு டைப்பான பிஎஸ்பி, இது பிளாக் கலரு. அப்புறம் வேறு என்ன இருக்குது, மூடி, இது ஒரு பிஎஸ்பி. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா போர்டு எல்லாமே கிடக்கும். பிஎஸ்பிக்கான ஸ்பேர் எல்லாமே இந்த பைக்கில் போட்டு வச்சுருப்பேன். எதுக்காக அப்படி போட்டு வச்சுருக்கேன்னா, இது வந்து ஒன்று ரீஸ்டோரேஷன் பண்ணி ஒன்று ஒர்க்காக வச்சுட்டோம். மிச்சம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன காம்பனண்ட் இஷ்யூவாக இருக்குது. மதர் போர்டில் ஐசி போயிடுச்சு, டிஸ்பிளே போயிடுச்சு, அந்த மாதிரி இது. ஸோ ஃபியூச்சரில் வேறு ஏதாச்சும் பிஎஸ்பி கிடச்சிச்சின்னா நம்ம இதுலேருந்து எடுத்து போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா எஸ்டி கார்டு முதல் கொண்டு இருக்கா. ஸோ எதுவுமே வேஸ்ட் ஆகாது, பின்னாடி என்றைக்காச்சும் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறேன். மேபி உங்களுக்கு ஏதாச்சும் பிஎஸ்பியோட ஸ்பேர் தேவைப்பட்டால் கூட என்னை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா இது ஸ்டாண்டு, வீடியோ ஷூட் பண்ணுறதுக்காக எடுத்தது அந்த ஸ்டாண்டு. அப்புறம் இது ரெண்டு லேப்டாப் இருக்குது. ஒன்று வந்து லெனோவோ லேப்டாப், இன்னொன்று வந்து ஹெச்பி. நம்ம பழைய ஹெச்பி வந்து மாற்றுறதுக்கு முன்னாடி நிறைய இதை பழைய வந்து எடுத்திருந்தோம். பல்லவார சந்தையிலேருந்து பேனல் மட்டும் எடுத்திருந்தோம். அந்த பேனலாக வச்சுருக்கிறேன். இது வந்து கொரியர் பண்ணுற கவருங்க, bubble cover. Hard disk and mother board இருக்கும். இங்கே பார்த்தீங்களா செல்ஃபோனு. இது ஒரு சாம்சங் செல்ஃபோனு, சாம்சங்கா ஆமாம் எம்ஐயோட செல்ஃபோனு. நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர் தான் ஒருத்தர் கொடுத்தாரு. இது சும்மா தான் கிடக்கு, மேபி ஸ்பேருக்கு ஏதாச்சும் யூஸ் பண்ணிக்குவான்ட்டு அதனால் வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம அப்போ ரீஸ்டோரேஷன் பண்ண ஜியோனி ஃபோனு. பேட்ரி மட்டும் போடணும், மிச்சம் எல்லாமே பக்காவாக இருக்குது. அப்புறம் இது வந்து பெரிய ஹார்ட் டிஸ்க்கான எக்ஸ்டர்னல் கேஸு. இது வந்து நோக்கியா ஃபோனோட பேனலு. அப்புறம் இது வந்து லெனோவோட பேட்ரி.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது டேப்லெட், லெனோவோட டேபு. டிஸ்பிளே மட்டும் போடணும். டிஸ்பிளே நல்லா தான் இருந்துச்சு, ஒருத்தர் ஸ்பேருக்கு வாங்கிட்டார். ஸோ மதர் போர்டு இருக்குது உள்ள, மதர் போர்டு பேட்டரி நல்ல கண்டிஷனில் இருக்குது. அப்புறம் ப்ரெட் போர்டு நான் அப்போ அப்போ ஏதாச்சும் ஆடினோ வச்சு பண்ணும்போது தேவைப்படுன்னு வச்சுருப்பேன். அப்புறம் இதுலேயும் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பீக்கர் கிடக்குது. வேறு என்ன கிடக்குது? இது வந்து இந்த நோக்கியாவோட, இதுதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண ஆண்ட்ராய்டு ஃபோனு. நோக்கியாவில் 6.1, செம்ம ஃபோனு. 6000 வாங்கியிருந்தேன். வேறு லெவலில் ஒர்க் ஆச்சு. ஒரு 5 வருஷத்துக்கிட்ட ஒர்க் ஆச்சு. ஸோ இப்போ வந்து அதே போல் ஃபோனுக்கு வந்து நான் டிஸ்பிளே தேடிட்டு இருக்கேன், அதனால தான் வச்சுருக்கிறேன். இது நிறைய பேர் கேட்குறீங்க இந்த மாதிரி ஃபோனை ரீஸ்டோரேஷன் பண்ண சொல்லி, கண்டிப்பாக போட்டுருவோம். அதுக்கு முன்னாடி இந்த வாரம் நம்ம பல்லாவர சந்தையிலேருந்து 50 ரூபா கொடுத்து இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் ஒன்று வாங்கியிருந்தோம். ஸோ இதை ரீஸ்டோரேஷன் பண்ணிடலாம், அப்போ தான் பூஜை பண்ணுறப்போ பாட்டு போடுறதுக்கு நல்லாயிருக்கும். வாங்க அதை கழட்டி உள்ள என்ன இருக்குன்னு ஆராய்வோம். நம்ம ஆளுங்க நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி ப்ளூடூத் ஸ்பீக்கரை ஓப்பன் பண்ண தெரிய மாட்டேங்குது. என்னடா ஸ்க்ரூவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்ட மாதிரி பிடிச்சி இழுத்து உடச்சிட்றாங்க. இதெல்லாம் எப்படி ப்ரோ ஓப்பன் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி சல்லடை மாதிரி ஒன்று இருக்கா, அதை சைடு வாக்கில் இப்படி ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு எம்பி விட்டிங்கன்னா அது அப்படியே படார்னு ஓப்பன் ஆகும். அது உள்ளார பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூலாம் கொடுத்துருப்பாங்க. அதை கழட்டணும் அப்படின்னா இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரோட மூடியெல்லாம் ப்ராப்பராக கழட்டிடலாம். இதை விட்டுட்டு கண்டமானிக்கு பிடிச்சி இழுத்தீங்கன்னா உடஞ்சி போயிடும். ஏன்னா பிளாஸ்டிக் வந்து வர வர ரொம்ப ஒஸ்ட்டாக கொடுக்குறாங்க. கீழே தூக்கி போட்டாலே டப்பார்னு உடஞ்சி. ஓகே, இப்போ எல்லாத்தையும் கழட்டியாச்சு. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ரி, ஒரு குட்டி மதர் போர்டு, 2 ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. இது வந்து 3.7 வோல்ட் பேட்ரி தான். எம்ஏஹெச் பார்த்தீங்கன்னா 1000 கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு நம்ம பேட்டரி எடுத்துகிட்டு அதோட என்ன ஹெல்த்தில் இருக்குன்னு செக் பண்ணி பார்த்தேன் மல்டி மீட்டர் மூலமாக. அதில் பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் கொஞ்சம் கூட காட்டல, 0.01 வந்துட்டு போகுது. அப்போ பேட்டரி செத்து போச்சுன்னு அர்த்தம். அப்புறம் இதுக்கு சார்ஜ் போட்டு பார்த்தேன். அப்போம்போது முன்னாடி பார்த்தீங்கன்னா லைட்டாக ரெட் கலர் லைட் எரியுது. சரி, பின்னாடி பேட்டரி போடுவோம்ல, அந்த இடத்துக்கு நமக்கு கரெக்டான வோல்டேஜ் வரணும். அது ஒரு தான் செக் பண்ணி பார்த்தப்போ அது கரெக்டாக தான் வருது. 4.5 வோல்ட்டு கிட்ட வந்துக்கிட்டு இருக்குது. அப்போ பேட்டரி மட்டும் தான் பிரச்சனை போகலன்னு சொல்லிட்டு பேட்டரி தூக்கிட்டு அந்த இடத்துல எக்ஸ்டர்னல் பவர் சப்ளை கொடுத்து பார்த்தேன். அப்பையும் இந்த ஸ்பீக்கர் வந்து ஆன் ஆகலை. அப்போ அந்த ஐசி போர்டில் ஏதோ பிரச்சனை இருக்குது. சார்ஜிங் ஐசி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து வெளியில் அவுட்புட்டை கொடுக்குது, பட் உள்ளே வந்து கன்வே பண்ண மாட்டேங்குது. இந்த டயோடு ஐசி இதில் தான் பிரச்சனை இருக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன பண்ணேன்னா, ஒரு ஒயரை பேட்டரி டெர்மினலில் மாட்டிக்கிட்டு, பிளாக் ஒயரை வந்து பேட்டரி டெர்மினலில் மாட்டிக்கிட்டேன். இன்னொரு ஒயர் வந்து ட்ராக் பண்ணேன். அந்த டயோடுக்கு அப்புறம் அந்த லைன் வந்து எங்கெங்கே போகுது அப்படின்னு ட்ராக் பண்ணி வச்சேன் பாருங்கள். அதுக்கப்புறம் வர்ற எந்த லைனில் வச்சாலும் ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆன் ஆகுது. பார்த்தீங்களா, லைட் எரியுது பார்த்தீங்களா. ஸோ ஸ்பீக்கர் டெர்மினல் வைக்கிறேன், அங்கேயே ஆன் ஆகுது. உள்ளுக்குள்ளே ஐசியோட 7th பின் 8th பின் இங்கிட்டலாம் வச்சு பார்க்குறேன், அப்பையும் வந்து இது ஆன் ஆகுது. சரி ஓகே, இப்போதைக்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த இடத்துல சால்ட்ரிங் பண்ணி விட்டு இதை வந்து நார்மலாக யூஎஸ்பிலேயோ அல்லது பவர் பேங்க்லேயோ ஒர்க் ஆகிற மாதிரி செட் பண்ணி வச்சிட்டேன்.
ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா.
ஸ்பீக்கரை சரி பண்ணது போக மிச்சது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு உருட்டு பிஎஸ்பி, அப்புறம் இப்படி ஒரு பெரிய ஹோம் ஒரு ஸ்பீக்கர் இருக்குது. இது நல்லா பாடுது, ஆனால் திடீர்னு வந்து ஸ்பீக்கருக்கு சவுண்டு வர மாட்டேங்குது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா பிலிப்ஸோட ரேடியோ, இதை நம்ம சரி பண்ணியாச்சு. வீடியோ அதுக்கப்புறம் வரும். அப்புறம் நம்ம மல்டிமீட்டருக்கு ஒரு பூஜையை போடணும். அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான நோக்கியா ஃபோன் இருக்கும். எல்லாமே ரீஸ்டோரேஷன் பண்ணது, பண்ண போகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா லூமியா ஃபோனு, நோக்கியாவோட 75 அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இப்போ எல்லாத்தையுமே ஒதுக்கிட்டு அந்த இடத்துல பூஜையை பண்ணணும். இப்போதைக்கு நம்ம மானிட்டரை மட்டும் தான் தூக்கி வச்சுருக்கிறேன். க்ளீன் பண்ணுவோம். எல்லாத்தையும் செட் பண்ணியாச்சு. அது நம்ம லேப்டாப்பு, ஹார்ட் டிஸ்க்கு, அப்புறம் கேம் விளாட்றதுக்கு கண்ட்ரோலரு, மல்டிமீட்ரு ரொம்பவே முக்கியமான டிவைஸு, அப்புறம் கூகுள் ஹோம் மினி, அப்புறம் நம்ம இப்போ ரீஸ்டோரேஷன் பண்ண ரேடியோ. இப்போ பாடுங்க, பாட்டை போடுறேன். எப்படி அருமையாக இருக்கா? இதுக்கு மேலே பாட்டை போட்டால் காப்பிரைட் போட்டுருவாங்க. ஸோ ரேடியோ அருமையாக ஓடுது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஏசர் மானிட்டர், அப்புறம் நம்ம கீபோர்டு, அப்புறம் கீழே வந்து நம்மளோட செல்ல பிள்ளைகள் வச்சுருக்கோம். இந்த நோக்கியா லூமியா, அப்புறம் பிளாக்பெரியில் ஒன்று, அப்புறம் Nokia button phone, iPhone, Sony. இது நம்ம டூல்ஸு. இப்போ நம்ம ரீஸ்டோரேஷன் பண்ண ரேடியோ. ஸோ எல்லாத்தையும் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி செட்டப் பண்ணி வச்சாச்சு. அப்புறம் இதுக்கு வந்து மாலை, பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் கடைக்கு போயிட்டு. நமக்கு தேவைப்படுற நல்ல பொருட்களெல்லாம் க்ளீன் பண்ணி பூஜைக்கு வச்சாச்சு. தேவைப்படாத பொருட்களை பழைய கடையில் போட வந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா 2 யூபிஎஸ் இருக்குங்க. அதை தூக்கி பார்த்தேன், வெயிட்டே இல்லை, உள்ளுக்குள்ளே பேட்டரி இல்லை போல், ஜஸ்ட்டு போட மட்டும் வச்சுருக்காங்க. இது ஒரு பீஸு கடைக்கார்ட்ட கேட்டேன் எவ்வளோ தருவீங்கன்ட்டு. அவர் பார்த்தீங்கன்னா ஒன்று 100 ரூபான்னு சொல்கிறாரு. ஆகாத பொருளை எடைக்கு போட்டதில் நமக்கு 100 ரூபா தான் லாபம் வந்துச்சு. அதை வச்சு யூபிஎஸ் வாங்குறதான்னு சொல்லிட்டு சரி வேண்டாம், அந்த காசை வச்சு பழம், பத்தி, மாலை ஏதாச்சும் வாங்கிப்போன்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு கடைக்கு கிளம்பியாச்சு. அவ்வளோதாங்க. இதுக்கு தேவையான எல்லா பொருட்களும் வாங்கி சந்தனம் குங்குமம்லாம் கரைச்சி வச்சாச்சு. ஊதுபத்தியும் ரெடியாக இருக்குது. என்னடா ஒரு டிவைஸ்க்கு போயிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிற, இதுக்கு போயிட்டு காசு செலவழிச்சிட்டு இருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ஒரு தனி ஃபீலு. நம்மளை வந்து இவ்வளோ நாள் வாழ வச்சிட்டு இருக்குது. இந்த டிவைஸ்லாம் இல்லாமல் நம்ம இருந்துருவோமா சொல்லுங்கள்? ஃபோன் இல்லாமல் இருந்துருவோமா? அந்த சால்ட்ரிங் மிஷின் இல்லாமல் இருந்துருவோமா? இந்த சிஸ்டம் நம்மளை வளர்த்து விட்டதே அந்த சிஸ்டம் தான். அது இல்லாமல் இருந்துருவோமா? நம்மளோட வளர்ச்சிக்கு இதுவும் ஒரு காரணம். அதை வந்து நம்ம தெய்வமாக போற்றி இன்றைக்கி ஒரு நாள் அதுக்கு ஒரு ஓய்வு கொடுத்து ஒரு பூஜை மாதிரி பண்ணுறது. இது நம்ம லைஃப்பில் மகிழ்ச்சியை கொடுக்குற ஒரு பார்ட் ஆஃப் டிவைஸ் தான். சரி, அதனால தான் அந்த ஆயுத பூஜை வந்துட்டால் தலைவனை கையில் பிடிக்க முடியாது அப்படிங்கிற போல் சின்ன வயசுலேருந்தே வீட்டில் டிவி, ஃபேனு எல்லாம் ரொம்ப நல்லா க்ளீனாக தொடச்சி அதுக்கு இந்த மாதிரி பூஜையை போட்டுருவேன். அதே போல் தான் இப்போயும் ஃபஸ்ட்டு யாருக்கு சந்தனம் வைக்கிறது? இதில் யார் ரொம்ப பெரியவர்? இங்கே இருக்கிற நம்ம தலைவர் நோக்கியா அவர் தான். அவருக்கு நெத்தி பொட்டில் இந்த மாதிரி சந்தனத்தை வச்சு விட்ருவோம். ஏன்னா அவர் தான் முன்னாடியே வந்தவர். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக இவங்கெல்லாம் வந்தாங்க. ஸோ அதுக்கு வச்சுட்டு அப்புறம் நம்ம லேப்டாப் இங்கே மானிட்டருக்கு வச்சிடலாம்.
பட்டை போடலான்னு பார்த்தேன், பட் டிஸ்பிளேயில் அது வேறு தொடச்சிட்டு கிடக்கணும், அதனால் பட்டையை போடல. அதுக்கப்புறம் நம்ம பிலிப்ஸ் ஐயா, பிலிப்ஸே நல்லா ஓடணும் இனிமே. அப்புறம் வந்துட்டு நம்ம மல்டிமீட்டர் ஐயா, இவர் இல்லாமல் நம்ம எலக்ட்ரானிக் காம்பனண்ட் சர்க்யூட்டெல்லாம் நோண்டவே முடியாது. அப்புறம் வந்துட்டு நம்ம ஆப்பிள் ஐயா, இவர் நமக்கு நிறைய செலவில் கொடுத்தாலும் இவர் போட்டால் தான் வியூஸ் வரும், இவர் போட்டால் தான் எல்லாம் வந்து பார்க்குறாங்க. அப்புறம் நம்ம பிளாக்பெரி ஐயா, இவருக்கு நெத்தி பொட்டில் வச்சுருவோம். அப்புறம் நமக்கு நோக்கியா லூமி ஐயா இருக்கார், அவருக்கு ஒரு பட்டையை போட்டுடலாம். அப்புறம் நம்ம சால்ட்ரிங் மிஷின் ஐயா, இவர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். இவர் இல்லைன்னா நம்ம ரீஸ்டோரேஷனே பண்ண முடியாது. அப்புறம் யார் இருக்கா? மற்றவங்களுக்கு வச்சிடலாம். நம்ம சோனி ஐயா. அப்புறம் யார் இருக்கா? இது ஒரு பவர் பேங்க் வாங்கியிருக்கோம். பவர் பேங்க்கு. இப்போ கீபோர்டுக்கு வைக்கவா? அப்புறம் மவுஸு எலி மாதிரி உள்ளே போயிருக்கு பாருங்க. அப்புறம் இந்த பக்கம் வந்தோம்னா இவர் ஒரு கேமிங், இவர் இருந்தால் தான் அற்புதமாக இருக்கும். அப்புறம் நம்ம ஹார்ட் டிஸ்க்கு தம்பி. அப்புறம் யார் இருக்கா? கூகுளுக்கு வச்சோம்னா அது ஒட்டிக்கும். இவருக்கு வச்சுருவோம். அவர் தான் உருட்டு பிஎஸ்பியாக இருந்தாலும் ஒரு 50 கேம் நமக்கு கொடுத்தாரு. அப்புறம் இப்போ நம்ம ரீஸ்டோரேஷன் பண்ண இந்த மியூசிக் பிளேயரு லேப்டாப் ஐயாக்கு வச்சிடலாம். இப்போ கொஞ்சம் நேரத்தில் அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணணும். அதனால் லேப்டாப்புக்கு வந்து லைட்டாக இங்கே மட்டும் தடவி விட்ருவோம். ஓகே, ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்கும் வச்சாச்சு. யாராச்சும் மறந்துருக்குமா? இல்லை இல்லை. இப்போ பாருங்கள், லைட்டை போடுறேன் பாருங்கள், அற்புதமாக இருக்கும். எப்படி எப்படி பயங்கரமாக இருக்கா? பூஜை பண்ணிடலாமா? பத்தி எடுத்து எதில் சொருகிறது? இந்த வாழைப்பழத்தில் சொருகிடலாம். எல்லாத்தையும் பக்காவாக பண்ணியாச்சு. இப்போ தான் மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. ஸோ எல்லோரும் ஒரு 2 நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கட்டும். நானும் போயிட்டு நிம்மதியாக தூங்குறேன். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்க டிவைஸுக்கு நல்லா க்ளீன் பண்ணி பூஜை பண்ணாட்டியும் பரவாயில்ல, அன்றைக்கி ஒரு நாள் அவனை நல்லா க்ளீன் பண்ணி கொஞ்சம் நல்லா வச்சுக்கோங்க.